அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் கவலையான செய்தியாக இருக்குது. 2018 எந்த நிகழ்வு நடந்ததோ மத்ரஸாவுடைய மாணவர்கள் மீதும் சங்கையான உலமாக்கள் மீதும் தொங்கி மைதானத்துக்குள்ளே புகுந்து காடையர்களை போல நடந்து கொண்டாங்களோ அதே நிகழ்வு தான் நேற்று இரவு ஃபஜருக்கு முன்னால் நடந்திருக்குது. 3 பேர் ஷஹீதாகிக்கிறாங்க, பலர் காயப்பட்டிருக்கிறாங்க. நிலைமை மிக மோசமாக இருக்குது. இது நடக்குது மௌலானா சாதாவங்களோட ஆதரவாளர்களால் தான், வேறு யாராலையும் இல்லை. தாவத்தோட உழைப்புல நோக்கமே உம்மத்துக்காக வேண்டி அழுகுறது, கண்ணீரை வடிக்கிறது, அல்லாவோட இணைக்கிறது என்று இருக்கிற நேரத்தில் இவங்களோட போங்கு அது தாவத்தோட உழைப்பே இல்லாத ஒரு போங்காக இருக்குது. இதுதான் உலமாக்கள் அன்று முதல் இன்று வரைக்கும் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா எங்களோட உள்ளத்துடைய குருடாகி போன அந்த கண்களை அல்லாஹ் திறந்து இப்பயாவது உம்மத்துக்கு காட்டணும். பெரியார்கள் ஏன் மௌலானா சாதாவோட விடயத்தில் ஒரு உறுதியான முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. இங்கே நோக்கம் தாவத் இல்லை, இங்கே நோக்கம் ஷரியத் இல்லை, இங்கே நோக்கம் தஸ்கியாவும் இல்லை, தர்பியாவும் இல்லை. இங்கே நோக்கம் ஏதோ நாங்கள் அவர் அன்பு வச்சிட்டோம், அதனால் அவருக்காக வேண்டி எதையும் செய்வோம் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ்வோட பாதையிலே வெளியாகின அந்த தாய்களை ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறாங்க, பலரும் காயப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட நாட்டு உலமாக்களுக்கு இந்த விடயத்தில் கண்களை திறந்து கொடுக்க வேணும். யாரெல்லாம் முன்சஃப்ல இருந்து கொண்டு உம்மத்திட விடயத்தில் அமானித மோசடிகளை செஞ்சு கொண்டு ஹக்கை மறைச்சி கொண்டு பொய்களை சொல்லி சொல்லி உம்மத்தை ஏமாத்துறாங்களோ அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு முதலாவது ஹிதாயத்தை கொடுக்க வேணும், அந்த மக்களுக்கு தெளிவை கொடுக்க வேணும். உம்மத்திட சலாஹியத்தை தவறான வழியில ஈடுபடுத்துறதை விட்டும் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு தௌபாவை நசீபாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் ஷஹீதாகினாங்களோ அல்லாஹ் தாலா அவங்களோட பாவங்களை மன்னிக்க வேண்டும், அவங்களோட குடும்பத்துக்கு பெரிய ஆறுதலை நசீபாக்க வேண்டும். யாரெல்லாம் காயப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வெகு சீக்கிரம் அவங்களுக்குரிய ஷிஃபாவை ஷிஃபான் ஆஜிலன் காமிலன் அல்லாஹ் தாலா நசீபாக்க வேண்டும். யாரெல்லாம் எங்களோட அகாபிர்களோ அல்லாஹ் தாலா அவங்களுக்கு எல்லா புறங்களாலையும் பாதுகாப்பை நசீபாக்க வேண்டும். உம்மத்தில் எந்த சாரார் இந்த விடயத்தில் ஏமாந்து அவங்க ஒரு தவறான பாதையின் பக்கம் போகிறாங்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும், தெளிவையும் நசீபாக்க வேண்டும். யாரெல்லாம் உலமாக்களாக இருந்து கொண்டு இல்முல தீன்ல மோசடி செய்கிறாங்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு தௌபாவை நசீபாக்க வேண்டும். அவங்களோட உண்மையான முகத்திரையை அல்லாஹ் முழு உம்மத்துக்கும் காட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைமைகள்லையும் பெரியார்கள், உலமாக்கள், சாலிஹீன்கள் எந்த முறையை எங்களுக்கு சரியான முறையாக காட்டுறாங்களோ அந்த முறைகளை பேணி புனிதமான தாவத்துடைய உழைப்பை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.